Hello hi, Rani's kitchen Tamil நேயர்களே, இன்றைக்கி நம்ம ரெண்டு டிஷ் பண்ண போகிறோம். அது என்னென்னா மட்டன் பொடிக்குழம்பும் கீ ரைஸும் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
First mutton பொடிக்குழம்பு சமைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம பொடிக்குழம்புக்கு தேவையானதெல்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் மல்லி எடுத்திருக்கேன். இப்போ மல்லியை நம்ம செவக்க வறுத்துக்கலாம். இப்போ செவந்துருச்சு. இதை நான் ஒரு ட்ரேயில் மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்தபடியாக ரெண்டு பட்டை கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. அதே ட்ரேயில் நான் மாற்றிக்க போகிறேன். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்க அரிசி. அதையும் நல்லா வறுத்து அந்த மல்லியோடையே சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு அந்த மல்லி வறுத்ததோடு சேர்த்து இப்போ இது ஆறட்டும். இப்போ அந்த கடாயிலேயே நான் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் எடுத்து வறுத்துக்க போகிறேன். இப்போ வறுத்துட்டேன். இதை தனியாக ஒரு ட்ரேயில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் சூடு வந்ததுக்கப்புறம் நான் ஐம்பது கிராம் நெய்யை நான் அதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டேன். நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் பட்டை பிரிஞ்சி இலையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ரெண்டு பூண்டு பெரிய பூண்டாக எடுத்து நச்சு வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ சின்ன வெங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வதங்கிடுச்சு. சுத்தம் பண்ண நான் மட்டனை எடுத்து நான் அதில் சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் வறுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டு ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கூட காரம் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. எனக்கு கொஞ்சோண்டு ஆயில் பத்தலை, நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் ஆயில் கூடுதலாக தாங்க சேர்க்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம கறியை வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு நம்ம வெயிட் போட்டுடலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ கறி வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நான் உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பவுட்ரு சேர்க்க போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் பவுட்ரை நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுடலாம். நான் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்து கிளறி விட்டுடலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு லைட்டாக சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கேப்பாக இருக்கிற வரையும், ஏன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. நம்ம Ghee rice செய்ய போகிறோம். நான் ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கர் சூடு வந்ததுக்கப்புறம் நான் ஐம்பது கிராம் நெய்யை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சூடு வந்தோடனே நான் பட்டை, ஏலை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து செவக்க விட்டுக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளியை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நான் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, மல்லித்தழை தேவையான அளவு சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் வதக்கி வச்சுருக்க நெய்யில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் நான் அதில் சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். எலுமிச்சம்பழம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியை அந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு தேவைப்பட்டால் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டுறலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், Ghee rice ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இந்த மட்டன் குழம்புக்கும் அந்த கீ ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.